Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனல்ல சுவையான கொத்தமல்லி சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கொத்தமல்லி சட்னி வதக்குறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. 10 மிளகாய் வத்தல், 10 வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை கொஞ்சம். அடுப்பை சிம்ல வச்சு நல்லா வதக்கிக்கலாம். மல்லி செடியை நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இதையும் போட்டு வதக்கிக்கலாம். அடுப்பை சிம்ல வச்சு நல்லா வதக்கிக்கணும். செடி நல்லா வதங்கிருச்சு. சின்ன எலுமிச்சை சைஸ் புளி போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறட்டும். கொத்தமல்லி செடியை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சாச்சு. கொத்தமல்லி சட்னி தாளிக்க அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அரைச்ச சட்னியை போட்டுக்கலாம். கொத்தமல்லி சட்னியை சிம்ல வச்சு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை சிம்ல வச்சு 10 நிமிஷம் ஆகுது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சுவையான கொத்தமல்லி சட்னி ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இட்லி, தோசை, சாதத்துக்கு சைடிஷாக இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.